போட்டவங்களுக்கெல்லாம் மகிழ்ச்சி. Ramesh Nithya hi. Hi Gautham Vijay hi Rakhi. இரவு வணக்கம் brother. Thank you so much brother like போட்டதுக்கு. லைக் போட்டவங்களுக்கெல்லாம் மிக்க மகிழ்ச்சி. குட் குட் பர்சன் வாங்க. பேரை சொல்ல மாட்டேன். நல்ல மனிதர். Hi Vimal, welcome Vimal. Like போட்டிங்களா? போடவே இல்லை விமல் நீங்கள். ஹவர் நல் ஹாய் மாலினி பாலா. நான் சென்னையில் துபாயில் இருக்கேன். அது எங்கே இருக்குன்னு நீங்களே கண்டுபிடிச்சிக்கங்க. பட்டாச்சு பட்டாச்சு. Thank you thank you. சாப்பிட்டீங்களா எல்லாரும்? என்ன சாப்பிட்டீங்க? கடிகாரத்துக்கு அடாடாடாடாடாடா ரைமிங்க. ஹாய் பிரதர் வணக்கம். சஞ்சய் பிரதர் வணக்கம் வணக்கம். ஹாய் சிஸ்டர் போட்டிருக்கீங்க. Nice. Thank you Gautham, thank you so much. Hi Vignesh, hello. வாங்க Charan, thank you so much Charan. இவ்வளோ இருக்கீங்களா? Thank you so much. Rice சாப்பிட்டீங்களா? Okay. Hi Vinod, hi S K, எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டாச்சா எஸ்கே? Welcome. Like போடவே இல்லை ஒருத்தர் கூட. ஸோ சேட் போங்கப்பா. சாப்பிட்ணும். Hi Santhosh, hello welcome. வெட்டி ஆஃபீஸருங்க ரம்யா. யார் அது? சிவா ஹாய். கண்டிப்பாக முருகன் அப்படியா? லைக்கே போடல நீங்கள். சாப் நீங்கள் சாப்பிட்டீங்களா? ஓகே, நான் சாப்பிடலங்க. என்ன சாப்பிட்டீங்க? இங்கே நல்ல மழை. அங்கே மழை வருதா? நீங்கள் எந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்க? லைக் போட்டு ஆனால் லைக்கே வரல. நம்ம லைவோட வீடியோவை ரெண்டு முறை தட்டுங்க. டூ டபுள் டைம் டச் பண்ணுங்க. என்ன பண்ணுறீங்க? தூத்துக்குடி ஹாய். ஹாய் எல்லாருக்கும் ஹாய் அண்ணி ஹாய். தங்கச்சி இரவு வணக்கம். அண்ணா இரவு வணக்கம். சாப்பிட்டாச்சா? ஆமாம். Hi G hi. Like போடுங்க. லைக் போடாதவங்க ரெண்டு முறை லைவ் வீடியோவை தட்டுங்க. டூ டைம் டச் பண்ணுங்க. நம்ம லைவோட வீடியோவை டச் பண்ணுங்க. எடுத்துக்கிட்ட லைட்டு பேசணும்.
ரைட்டு. அடடடடடா பா, நோட் பண்ணாதீங்க இப்போ, நோட் பண்ணாதீங்க. சென்னையில் இருந்து பார்க்குறேன், இங்கே மழை. ஓ, அங்கே மழை பெய்யுதா? ஹாய் முனி, இங்கே மழை பெய்யுது. சிவம் ஹாய் சிவம். லைக் பண்ணிடுங்க, லைக் பண்ணிடுங்க, லைக் பண்ணிடுங்க. ஓகேங்களா? ஐடியா பிடிச்சா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க. உங்களோட சின்ன லைக்கும் ஒரு சின்ன ஃபாலோவும் எனக்கு ஒரு பெரிய மோட்டிவாக இருக்கும். ஸோ லைக் பண்ணிடுங்க, ஓகேங்களா? ஹாய். எப்பா எப்பா வேணாம்ப்பா, எது இளங்கோ தானே, அதெல்லாம் ரொம்ப அநியாயமாக போகிறீங்க, வேணாம்ப்பா வேணாம்ப்பா. Thank you Sivam, like போட்டதுக்கு மகிழ்ச்சி. ஹாய் ராஜேந்திரன், ஹலோ. சாப்பிட்டீங்களா? எல்லோரும் என்ன சாப்பிட்டீங்க? லைக் போட்ட எல்லாருக்கும் மனமார்ந்த நன்றிகள் சொல்லிக்கிறேன். போடாதவங்க நம்ம லைவ் வீடியோவை ரெண்டு முறை தட்டுங்க, சரிங்களா? நல்லா இருக்கேன் சிவம், நீங்கள் எப்படி இருக்கீங்க? வீட்டிலலாம் நல்லா இருக்காங்களா? ஹாய் அரவிந்தன், வீட்டிலலாம் எப்படி இருக்காங்க? உதயகுமார் ஹாய், நல்லா இருக்கீங்களா? தனலக்ஷ்மி நல்லா இருக்கீங்களா? Hello. Kumari Mahesh hello brother, எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க? அக்கா சாப்பிட்டா சார்? சாப்பிட்ணும் தம்பி, நீங்கள் சாப்பிட்டீங்களா? சாப்பிட்ணும் சிவம், இன்னைக்கு கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு, சாப்பிட்ணும். அப்படிங்களா தம்பி, மகிழ்ச்சிப்பா. நான் துபாய், சென்னையில் துபாயில் இருக்கேன். எங்கன்னு நீங்கள் கண்டுபிடிச்சிக்கங்க, ஓகேவா? எங்கள் வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்க. கேட்டதுக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷம்.